Subscribe to my channel.
வணக்கம், நான் ஹரிஷ்ங்க, மோகன் ஷாப்பில் இருந்துங்க. நம்ம திருநெல்வேலி மாதா மாளிகையில நம்ம ஒரு நாலு நாள் எக்ஸ்போ போட்டிருக்கோங்க. இன்னையில இருந்து ஜூன் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ்போ நடக்க போகுதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க மொத்த குடும்பத்துக்கும் ஜென்ட்ஸ், லேடிஸ் அண்ட் கிட்ஸ் அவங்க மூணு பேருக்கான கிளாத்திங்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பிராண்ட் எம்ஆர்பில இருந்து ஐம்பது பர்சன்ட்ல இருந்து எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நாங்கள் கொடுக்குறோங்க. ஒரு உதாரணத்துக்கு மென்ஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா shirt, pant, jeans, T-shirts, track pant, trousers இதில் எடுக்கலாங்க. லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தி குர்த்திஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது இல்லாமல் வெஸ்டர்ன் வியர்ஸ் இருக்கு, வெஸ்டர்ன் வியர்ஸ் நிக்கர் டாப்ஸ் இருக்கு, ஓவன் டாப்ஸ் இருக்குங்க, லெகின்ஸ் இருக்கு, பட்டியாலா பேண்ட்ஸ் இருக்கு, ரயான் பேண்ட்ஸ் இருக்கு, இன்னர் வேர்ஸ். இன்னர் வேர்ஸ் வரும்போது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் இந்த டைம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மென்ஸ் உமன்ஸ் ரெண்டு ரெண்டு பேருக்கான இன்னர் வேர்ஸ் ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூத்தி இருபது ரூபாயில அதிகபட்சம் நீங்க இன்னர் வேர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒர்த்து உள்ள இந்த inner wears like brassieres, panties, men's வந்து பார்த்தீங்கன்னா பிரீஃப், ட்ரங்க்ஸ், எல்எஃப் பனியன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டெயிலாக கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமருக்காக. இவ்வளோ பெரிய டிஸ்கவுண்ட் நாங்கள் ஹோல்சேல் பிரைஸ் அப்படியே ரீட்டைல் மக்களுக்காக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தாராளமாக எல்லாரும் வந்து பாருங்க. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ், டிஷர்ட்ஸ், ஷர்ட், பேண்ட்னு எல்லாமே பிராண்டட் புக்ஸாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ அது இல்லாமல் ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூலுக்கு ஸ்கூல் பேக்ஸ் நிறைய பிரைஸ்ல இருக்கு, சாக்ஸ் இருக்கு, ஷூஸ் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஹேண்ட் பேக்ஸ் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஒருத்தர் ஹேண்ட் பேக்ஸ்லாம் வெறும் அறுநூத்தம்பது ரூபாயில இருந்து எழுநூத்தம்பது ரூபாயில கொடுத்தோம். டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு நூத்தி இருபது ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் டிஷர்ட்ஸ் நூத்தி இருபது ரூபாயில கொடுக்குறோம். மென்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருத்தர் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஷர்ட்டும் அதாவது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பு மூவாயிரம் மதிப்பு எல்லா ப்ராடக்ட்ஸுமே நார்மலாவே நீங்க ஒரு நானூத்தி ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய்க்கு நீங்க உங்களால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரோம். ஒவ்வொரு நாளும் கலெக்ஷன் ரீஃபில் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இந்த ஆஃபர் என்னைக்கும் வராது. கடைசி நாள் கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த ஆஃபரை மோகன் ஷாப்பு உங்களுக்காக கொடுக்க ரெடியா இருக்கும். எல்லாரும் வாங்க.
என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம்?
மெட்டீரியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஸ்க்கு எடுத்தீங்கன்னா காட்டன் ஷர்ட் இருக்குங்க, ரயான் ஷர்ட் இருக்குங்க, ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு, காட்டன் பேண்ட் இருக்குங்க. அது இல்லாம நெட்டு ட்ராக் பேண்ட்ஸ் இருக்குங்க. அது இல்லாம டிரை ஃபிட் ட்ராக் பேண்ட்ஸ் இருக்குங்க, ஷார்ட்ஸ் இருக்குங்க, டி ஷர்ட்ஸும் இருக்குங்க. லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லயும் இருக்குதுங்க, பாலிஸ்டர்லயும் இருக்கு, ரயான்லயும் இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே சம்மர் கலெக்ஷன்ஸ் மாதிரி மென்ஸ், உமன்ஸ், கிட்ஸ்ன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு ஒரு சம்மர் கலெக்ஷன்ஸ் தனியாக உள்ள கொண்டு வந்திருக்கோம். இந்த சம்மருக்கு நீங்க யூஸ் பண்ற மாதிரி நூத்தி இருபது ரூபாயில இருந்து அதிகபட்சம் நானூத்தி ஐம்பது ரூபாய் ஐநூறு ரூபாய்க்குள்ள எல்லா பர்ச்சேஸும் நீங்க முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் உள்ள கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள பிராண்டட் ஐட்டம்ஸ் நூத்தி இருபது ரூபாயில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் ஐநூறு ரூபாய்க்குள்ள கொடுக்க போறோம் most of the items. So தாராளமா எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க.
இது வந்து இந்த மாடல் ட்ரெஸ் மட்டும்தானா இல்லை ட்ரெடிஷ்னல் சாரீ?
நம்ம மாடர்ன் மட்டும் இல்லைங்க, சாரீஸ் மட்டும் நம்ம பண்றது இல்லைங்க. பட் ஆனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதை தவிர்த்து உங்களுக்கு குர்த்திஸ் எடுக்கலாம், நீங்க ஃபங்க்ஷன் ட்ரெஸ் எடுக்கலாம், லெஷர் டைம்ல போடுற மாதிரி உங்களுக்கு நெட்டட் டாப்ஸ், ஓவன் டாப்ஸ் எல்லாம் எடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. எக்ஸப்ட் சாரி நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
இதில் ஏதாவது ஆஃபர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணுமா? ஏதாவது சிறப்பு தள்ளுபடி இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணா?
இப்போ மெயினா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எனக்கு ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர் இல்லை இவ்வளவு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ற அப்படி கிடையாது.
நீங்க எடுக்கிற ஒரு ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, பத்து ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னாலும் சரி, அந்த ப்ராடக்ட்டுக்கான டிஸ்கவுண்ட் முதலே அவங்க எம்ஆர்பி இருக்கும், பிராண்ட் எம்ஆர்பி, அதுக்கு எங்க எம்ஆர்பி இருக்கும். ஆயிரம் ரூபாய் போட்டிருக்க பிராண்ட் எம்ஆர்பில இருந்து நாங்க ஒரு ஐம்பது டு எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வெறும் நூற்றம்பது ரூபாய், இரநூறு ரூபாய் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் ஒரு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் உங்க பணத்தை சேமிச்சிடலாம். இந்த சேல நாலு நாள் திருநெல்வேலி திருநெல்வேலி சுற்றி இருக்க மக்கள் எல்லாருமே உங்க பணத்தை சேமிப்பு பண்ணுங்க.
டைமிங்
இந்த நாள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
டைமிங் டைமிங்
டைமிங் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பதரை மணி வரைக்கும், நைட்டு ஒன்பது பத்து மணி வரைக்கும் நீங்க வாங்க. உங்களை நாங்க welcome பண்ணுவோம் தாராளமா.
இப்போ மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு?
மக்களோட ஆதரவு ரொம்ப நல்லா இருக்கு. திருநெல்வேலி நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டேவே இவ்வளவு கூட்டம் வரும், என்ன இவ்வளவு பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க நான் நிஜமா எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹ் நம்ம திருநெல்வேலியில மாதா மாளிகையில வந்து மோகன் ஷாப்பிங் எக்ஸ்போ போட்டிருக்காங்க. ஸோ ரெகுலரா திருநெல்வேலி எக்ஸ்போ நடக்கிறது தான். பட் இது வந்து அந்த மாதிரி இல்லை. நல்ல பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரையும் நிறைய குர்த்திஸ்லாம் ஆஃபர் இருக்கு. ஸோ வரும்போது அப்படி என்ன இருக்க போது அப்படி நினச்சி தான் வந்தேன். பட் நான் வந்து இப்போ நிறைய ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். மோர் தென் ஒரு த்ரீ தௌசண்ட்கே ஒரு பத்து ட்ரெஸ் கிட்ட எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லாமே ஒரு two hundred, three hundred, three fifty அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ திருநெல்வேலி பீப்புள்ஸ்க்கு இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வரலாம். ஸ்பெஷலா என்னன்னா எல்லாருக்குமே இருக்கு. ஒன்ல ஃபேமிலிக்கு ஃபேமிலி யாருக்கு வந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் ஒரு எக்ஸ்போல அதிகமா இருக்கும், கிட்ஸ்க்கு கம்மியா இருக்கும், இல்லை ஜென்ஸ்க்கு கம்மியா இருக்கும். இங்க எல்லாருக்குமே ஈக்குவலா இருக்கு. லேடிஸ்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஜென்ஸ்க்கும் இருக்கு. அதுவும் அதே ப்ரைஸ்ல இருக்கு. அதே மாதிரி கிட்ஸ்க்கும் இருக்கு. ஸோ எல்லாம் என்ன இல்ல எல்லாமே இருக்கு. ட்ரெடிஷ்னலாவும் இருக்கு, நல்ல வெஸ்டர்னாவும் இருக்கு, நல்ல ஸ்டைலிஷா வியர் பண்றவங்களுக்கு இருக்கு. ஆனா நம்ம பார்த்து சூஸ் பண்ணுவோம். ஸ்டைலிஷா வியர் பண்றவங்கன்னா தேடி தேடி கரெக்டா எனக்கு இது சூட் ஆகும் சூஸ் பண்ணலாம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப வில்லேஜ் கலெக்ஷன்ஸ் மாதிரியும் இருக்குது, நல்ல ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் மாதிரியும் இருக்குது. கொஞ்சம் வெஸ்டர்ன் வியரா கொஞ்சம் சிட்டில ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. எல்லா டைப்லயும் இருக்கு. கொஞ்சம் தேடி தேடி சூஸ் பண்ணா அவங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நான் மிக்சர் ஆஃப் கலெக்ஷன்ஸா தான் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ நம்ம தேடி சூஸ் பண்ணா நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம கடையில எடுக்கிறத விட இது கம்மி, ரொம்பவே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் கம்மியா தான் இருக்கு. அதுதான் வரும்போது எல்லா எக்ஸ்போவும் போறதான் பார்த்துட்டு மட்டும் வருவோம், எதுவும் எடுக்க மாட்டோம்னு நினைச்சேன். பட் இந்த எக்ஸ்போல வந்து நிறைய ஷாப்பிங் பண்ணியிருக்கேன், நிறையவே பண்ணியிருக்கேன். ஃபீல் குட், அவ்வளவுதான்.
மாதா மளிகையில் வந்து திருநெல்வேலி மாதா மளிகையில் வந்து மோகன் ஷாப் போட்டிருக்காங்க. இந்த ப்ரைஸ் எல்லாமே நல்லா இருக்கு, கலெக்ஷன்ஸுமே நல்லா இருக்கு. ஸ்லிப்பர்லாம் வந்து எல்லா ஸ்லிப்பருமே டூ ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி தான். எல்லாமே இருக்குது, ஜீன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
நீங்க என்னெல்லாம் பர்ச்சேஸ்,
முக்கியமா.
நான் டாப்ஸ் டாப்ஸ்லாம் எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
என்ன எக்ஸ்பெக்டேட் பண்ணி வந்தீங்க? இங்க எப்படி இருக்கு?
ஆக்சுவலி நான் எடுக்கிற பிளானே வரல, பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்ததுமே நான் நான் டாப்ஸு, ஹஸ்பண்ட் டிஷர்ட் எல்லாமே எடுத்தேன். டிஷர்ட்டுமே நல்லா இருக்கும். டூ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான்.
சாட்டிஸ்ஃபைடா?
ஆமாம், கண்டிப்பாக.